திகு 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 தீயாய் திருப்பி அடிக்கும் திருப்பரங்குன்றா. தீம் தோம் தீம் தோம் ஓம் தோம் தீம் தோம் தீம் தோம் தீம் தோம் திருட்டு கோஷ்டியை விரட்டி அடிக்கும் வீரவேலா. திருட்டு கோஷ்டியை விரட்டி அடிக்கும் வீரவேலா. இந்துக்கள் ஒற்றுமை கந்தனின் முற்றுகை பாலா வேலா. முல்லை பிடுங்கு தொல்லை அகற்று முத்து குமரா. முருகா குமரா மூச்சே கந்தா திருப்பரங்குன்றா. அரஹர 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 அழகாணி வாராய். அரஹர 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 அழகாணி வாராய். அதிகு திகு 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 தீயாய் திருப்பி அடிக்கும் திருப்பரங்குன்றா. அதீம் தோம் தீம் தோம் ஓம் தோம் தீம் தோம் தீம் தோம் தீம் தோம் திருட்டு கோஷ்டியை விரட்டி அடிக்கும் வீரவேலா. சூரனை வதைத்து பகையை முறித்த பரமனின் பிள்ளாய். நரிக்கூட்டத்தை விரட்டி நாட்டை காக்கும் மால்மருகா. அரக்கர் இனமே அரண்டு ஓடும் அறுமுக வேலா. அரஹர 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 அழகாணி வாராய். அதிகு திகு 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 தீயாய் திருப்பி அடிக்கும் திருப்பரங்குன்றா. அதீம் தோம் தீம் தோம் ஓம் தோம் தீம் தோம் தீம் தோம் தீம் தோம் திருட்டு கோஷ்டியை விரட்டி அடிக்கும் வீரவேலா. சேனாபதியே செங்கோல் வேலா, சேனாபதியே செங்கோல் வேலா, கொட்டத்தை அடக்கி வெற்றியை காட்டு வடிவேல் முருகா. கொட்டத்தை அடக்கி வெற்றியை காட்டு வடிவேல் முருகா. காவடி ஆட்டம் கலக்குது பாரு கார்த்திகை கடம்பா. தக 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 தமிழன் ஆழ்வான் தரணியை தானே. தக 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 தமிழன் ஆழ்வான் தரணியை தானே. தண்டத்தை தூக்கி தரமட்டமாக்கு எதிரியை, தண்டத்தை தூக்கி தரமட்டமாக்கு எதிரியை. தங்க மயிலில் ஏறி வருவாய் தலைவன் நாவாயே. தமிழா தமிழா தரமட்டமாக்கு தமிழா தமிழா தரதப்பட்ட பட்டைய கிளப்பு. தமிழா தமிழா தரதப்பட்ட பட்டைய கிளப்பு. தக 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 தமிழன் ஆழ்வான் தரணியை தானே. தக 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 தமிழன் ஆழ்வான் தரணியை தானே. அதிகு திகு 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 தீயாய் திருப்பி அடிக்கும் திருப்பரங்குன்றா. அதீம் தோம் தீம் தோம் தீம் தோம் தீம் தோம் ஓம் தோம் தீம் தோம் தீம் தோம் தீம் தோம் திருட்டு கோஷ்டியை விரட்டி அடிக்கும் வீரவேலா. திருட்டு கோஷ்டியை விரட்டி அடிக்கும் வீரவேலா. வா வேலா வேலா வெற்றி வேலா, வேலா வேலா வெற்றி வேலா.